தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். எனக்காகத்தானே நீ எல்லாம் செய்தாய், எனக்கென்று அழகான உலகம் செய்தாய், என்னோடு உறவாட உயிர்கள் செய்தாய், என்னை மீட்கத்தானே நீ உயிரும் தந்தாய். தேவா, நான் உனக்கென்ன செய்வேனையா, உன் அன்பிற்கு சான்றாக வாழ்வேனையா. தேவா, நான் உனக்கென்ன செய்வேனையா, உன் அன்பிற்கு சான்றாக வாழ்வேனையா. எனக்காகத்தானே நீ எல்லாம் செய்தாய், எனக்கென்று அழகான உலகம் செய்தாய். இறைவா, எங்கள் ஒவ்வொருவரையும் அன்பு செய்து காலை கண் விழித்து இந்த நிமிடம் வரை இந்த உலகத்தில் உலாவச் செய்து வாழச் செய்து மீண்டும் ஒரு நாளை சேர்த்து தந்து உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் தந்து எங்களை நீர் ஆசீர்வதித்து கொண்டே வந்தீரையா, நன்றி. இயற்கைகள், நீர் படைத்த படைப்புகள் அனைத்தோடும் ஒன்றாக வாழும் ஆசீர்வாதத்தை தந்தீர். உமது பிரசன்னத்தை, உமது திருவுடலையும் திரு ரத்தத்தையும் உண்ணும் ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்தீர். எங்களோடு கூட வாழ்பவர்களுடைய இன்ப துன்பங்களிலெல்லாம் பங்கு கொள்ளும் ஆசீரை தந்தீர். உடல் சுகத்தையும் பலத்தையும் சக்தியையும் தந்தீர். நாங்கள் வேண்டிக் கொண்டபடியே எங்களுக்கு தேவையான அருள்மழையை தந்தீர், ஆசீர்வதித்தீர். எங்களுடைய பெற்றோர், உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள் அனைவரையும் ஆசீர்வதித்தீர். எங்கள் பங்கு தலங்களில் நடந்த எல்லா நிகழ்ச்சிகளையும் ஆசீர்வதித்தீர். நாங்கள் பணிபுரிகின்ற தலங்களிலே நீர் அனைத்தையும் நல்ல முறையிலே நடத்தி தந்தீர். எங்களோடு கூட வாசம் செய்து போகும்போதும் வரும்போதும் துணையாக நின்று எங்களை பாதுகாத்தீர். உமது சித்தப்படியே எங்களுடைய ஆன்மா எப்போதும் உம்மோடு கூட இருப்பதற்குரிய ஆசீர்வாதத்தை தந்தீர். நீர் எங்களுடைய ஆயனாக எப்போதும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தினீர். உமது கரம் எப்போதும் எங்களை விட்டு பிரிந்ததே இல்லை. எங்களோடு இருந்தீர் ஐயா. நீ என் ஆசீர்வாதத்தின் பிள்ளை என்ற அந்த உரிமையை எல்லா நிலையிலும் மெய்ப்பித்தீர் ஐயா. கோடான கோடி நன்றிகள் ஐயா. இந்த நேரத்திலே உமது அருளாசிற்காக நாங்கள் வேண்டுகின்றோம். இந்த இரவில் உமது காவல் தூதர்கள் எம்மோடு கூட இருந்து நல்ல முறையில் நாங்கள் உறங்கிடவும் தொடர்ந்து புதிய விடியலை காணும் ஆசீர்வாதத்தை தந்து எங்களை வழிநடத்திடவும் வேண்டி உம்மிடம் நாங்கள் வேண்டுகின்றோம். இந்த உலகம் எங்களுக்காக நீர் படைத்தீர். எங்களை பெயர் சொல்லி அழைத்தீர், எங்களை அர்ச்சித்தீர். எவை எவை நாங்கள் செய்ய வேண்டுமோ அந்த பொறுப்புகளை எல்லாம் எங்களிடம் நீர் தந்திருக்கின்றீர். ஆகவே இவற்றில் நாங்கள் தளர்ந்து போகாமல் சோர்ந்து போகாமல் எங்களுடைய பணிகளை நாங்கள் திறம்பட செய்ய எங்களுக்கு வரம் தாரும். தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினான்கு, இறைச்சொற்றொடர்கள் ஏழிலிருந்து பதினான்கு முடிய. இயேசு தம் சீடரை நோக்கி, நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டுமிருக்கிறீர்கள் என்றார். அப்போது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். அப்படி இருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை. என்னிலிருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தையுள் இருக்கின்றேன், தந்தை என்னுள் இருக்கின்றார். நான் சொல்வதை நம்புங்கள். என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார். ஏன், அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைவா, எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்ய நீர் தயாராக இருக்கின்றீர். ஆகவே உமது விலை மதிக்கப்பெற்ற இந்த அன்பை நாங்கள் என்றும் உரிமையோடு தக்க வைத்துக் கொள்ளும் பிள்ளைகளாக நாங்கள் வாழ எங்களுக்கு நீர் வரம் தாரும். நீர் தேரும் வேர்களிடையே நிலையான உரத்தை தான் நாங்கள் தேடி தேடி அலைகின்றோம். நெஞ்சில் உரம் தினம் நாடி நாடி எங்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும். அதற்குரிய ஆசீர் உம்மிடமே உள்ளது. சவால்களை சந்திக்கவும் உமது ஆசீரை பெற்ற பிள்ளைகளாக நாங்கள் வாழவும் உமது அருளை நாங்கள் வேண்டுகின்றோம்.
மேலும் எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்டோருக்காக நாங்கள் உம்மிடம் வேண்டுகின்றோம். எத்தனையோ பிள்ளைகள் எங்களுக்காக ஜெபியுங்கள், எங்களுக்காக மன்றாடுங்கள், என்னுடைய இந்த அனைத்து உதவிகளுக்காகவும் இந்த ஒரு கருத்துக்காக வேண்டுங்கள் என்கின்றார்கள். அவர்களையெல்லாம் உம் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம். ஆசீர்வதியும். எங்களை ஒவ்வொரு நிலையிலும் வழி நடத்தியவரே, இதோ இந்த பாடலின் வழியாக எங்களுடைய எல்லா நன்மைத்தனங்களையும் நினைத்து உமக்கு நன்றி நவில்கின்றோம். நன்மையெல்லாம் தந்தவரே தந்தையே, இதய நன்றியினால் புகழ்கின்றோம் உம்மையே. நன்மையெல்லாம் தந்தவரே தந்தையே, இதய நன்றியினால் புகழ்கின்றோம் உம்மையே. ஆண்டவரே ஆதியும் நீர் அந்தமும் நீரே, ஆட்கொண்ட ஆவியும் நீர் அரசரும் நீரே. கண்ணோடு ஒளி தந்து காண வைத்தீரே, காட்சி எழில் கோடி தரும் கர்த்தரும் நீரே. உணவோடு சுவை படைத்து உண்ண வைத்தீரே, ஊட்டிவிட்டு தான் மகிழும் அன்னையும் நீரே. நிலையான வாழ்வினுக்கு அழைத்தவர் நீரே, நிறைவாழ்வை வழங்குகின்ற இறைவனும் நீரே. நன்மையெல்லாம் தந்தவரே தந்தையே, இதய நன்றியினால் புகழ்கின்றோம் உம்மையே. நன்மையெல்லாம் தந்தவரே தந்தையே, இதய நன்றியினால் புகழ்கின்றோம் உம்மையே. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும், கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும், கிறிஸ்துவின் திருரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும், கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே, கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் தேரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமென். இந்த இரவு எவ்வித இயற்கை சீற்றம் பாதிப்பும் ஏற்படுத்தாமல் புனித பத்திரிசியாரை நோக்கியும், எவ்வித நோய் நொடியும் ஏற்படாமல் பாதுகாக்க புனித செபஸ்தியாரையும், தீய சக்திகள் விஷ ஜந்துகள் நம்மை தாக்காதிருக்க புனித அந்தோனியாரையும் நோக்கி வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். அஜிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமேன். அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.